டேய் கொடுக்கு மாப்ள, என்ன சோகமா இருக்கா?
எல்லா கடையும் சில்லறை கேட்ட மாமா, யாருமே சில்லறை தர மாட்டாங்க.
சில்லறை என்னடா, மாமாட்ட குடுறா மாத்திட்டு வரான்.
உள்ளூர்காரன் எனக்கே தெரியல, உனக்கு எப்படி மாமா தருவாங்க?
ஏய் காசை குடுறா, மாமா மாத்திட்டு வரான்.
இந்தாங்க மாமா.
ஐம்பது இருபது நூறு. ஓகே இந்தடா.
எப்படி மாமா?
டேய் முதல்ல எந்த கடையில கூட்டமா இருக்குன்னு பாக்கணும்டா.
ஆ
அதுக்கப்புறம் அவங்க கடை கஸ்டமர் மாதிரி பேசணும்டா.
எப்படி மாமா பேசுறது?
அது எப்படின்னாடா, மாசத்துல ஒரு வாட்டி கடைக்கு போனாலும் பத்தாயிரம் அஞ்சாயிரம் ஜாமான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவேன்டா. அதுக்கப்புறம் ஒரு சில்லறை கொடுத்து தான் ஆகணும்.
அதான் ஐடியா மாமா.
ஆமாண்டா.
எவன்டா உனக்கு சில்லறை வாங்க கத்து கொடுத்தது?
இதோ அந்த சைல நிக்கிறார்ல அந்த மாமா தான்.
இன்னைக்கு வேற ஜோசியத்துல வரவுன்னு போட்டிருந்தான். கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது.
டேய், ரா, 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 ரா. எந்திரா எந்திரா, என்னடா பிரச்சனை?
டேய் இங்க வாடா. இந்த பையன் போயிட்டு ஒயின் ஷாப்ல மாசத்துக்கு ஒரு வாட்டி சரக்கு வாங்கினாலும் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குறான். எனக்கு சில்லறை குடியான்னு கேட்டிருக்கான். எனக்கு அடிச்ச போதே இறங்கிடுச்சுடா.